வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் பொங்கல் திருநாளை நாம் எப்படி கொண்டாடுவது என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாவான பொங்கல் திருவிழா கொண்டாட்டம் இன்றைய தலைமுறையினர்களுக்கு அதிகம் தெரியாமலேயே உள்ளது. அதை அடுத்து பொங்கல் திருவிழாவை எப்படி நாம் கொண்டாட வேண்டும் என்பதை பற்றியும் அறிந்திடலாம். முதலில் எதற்காக நாம் தைப்பொங்கல் கொண்டாட வேண்டும் என்ப கேள்வி ஒரு சிலருக்கு ஏற்படும். தமிழர் திருநாள் என்று கூறப்படுகிற தைப்பொங்கல் பண்டிகையை எதற்காக நம் முன்னோர்கள் தை மாதத்தில் வைத்துள்ளனர் என்பதை பற்றியும், தமிழ் மாதங்களில் மற்ற மாதங்களுக்கு இல்லாத சிறப்பு தை மாதத்தில் எப்படி இருக்கிறது, என்ன இருக்கிறது என்பதையும், பண்டைய காலத்தில் மக்களின் பிரதான தொழிலாக உள்ளது விவசாயம் மட்டுமே. ஆடி மாதத்தில் தேடி விதை விதைத்த பயிர்கள் விளைச்சலை அறுவடை செய்யும் நாளாக தை மாதம் இருந்துள்ளது. மேலும் பெரும்பாலான விவசாயிகள் மழைநீரை நம்பித்தான் விவசாயம் செய்துள்ளனர். நீர்வளம் இல்லாத இடங்களில் மழை நீர் தேக்கத்தால் ஆண்டுக்கு ஒரு முறை தான் வேளாண்மை செய்ய முடியும் என்ற சூழ்நிலை உள்ளது. அதனால் மார்கழி அல்லது தை மாதத்தில் தான் நாடெங்கும் அறுவடை நிகழும். அந்த அறுவடையில் கிடைத்த நெல்லின் புதிய அரிசியை கொண்டு விவசாயத்திற்கு உறுதுணையாக இருந்த சூரிய பகவானுக்கு நன்றி கொள்ளும் விதமாகவே தை மாதத்தில் முதலாண்டு பொங்கல் வைத்து வழிபாடு செய்துள்ளனர் நம் முன்னோர்கள். அது மட்டுமல்லாமல் அறுவடைக்கு பின்னர் விவசாயிகள் அனைவரும் ஓய்வாக இருப்பதால் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டத்தில் குடும்பத்தினருடன் அழைந்து கொள்ளு மகிழ்ச்சியான ஒரு திருவிழாவாக கொண்டாடப்பட்டுள்ளது. இது போன்ற காரணங்களாலே தை மாதத்தில் பொங்கல் திருநாளை கொண்டாடியுள்ளனர். பொங்கல் திருநாளை எப்படி கொண்டாடுவது என்பதை பற்றி பார்க்கலாம். தைப்பொங்கலுக்கு சில நாட்களுக்கு முன்பே பொங்கலுக்கு தேவையான புது பானை, புது அடுப்பு, புத்தாடை போன்றவற்றை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். தைப்பொங்கல் என்று அதிகாலை எழுத்து குளித்து புத்தாடை அணிந்து வீட்டின் முற்றத்தில் கோலம் போட்டு அதன் நடுவில் புதிய பானையை வைத்து பொங்கல் வைப்பதற்கு தேவையான அடுப்பு, பிறகு அரிசி, காய்கறி, கரும்பு அனைத்து புதியதாகவே இருக்க வேண்டும். முற்றத்தில் கோலமிட்டு வாழை இலையில் நிறைகுடம் வைத்து விளக்கேற்றி சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கி சூரியனை நினைத்து பொங்கலிடுவதுதான் நம் தமிழர்களின் முறையான பழக்கம். அறுவடையில் கிடைத்த அரிசி, கரும்பு, மஞ்சள், பனங்கிழங்கு, அவரை, புடலை, கத்திரி, வாழை, சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு, கருணைக்கிழங்கு போன்ற காய்கறிகளையும் படையல் செய்ய வேண்டும். புதிய பானைக்கு புதிய மஞ்சள் காப்பை அணிந்து புது பானையில் புத்தரிசியுடன் சர்க்கரை, பால், நெய் சேர்த்து கொதிக்க வைத்து பொங்கல் சோறாக்கி சூரிய பகவானுக்கும் மாட்டுக்கும் படைத்து மகிழும் விழாவே நம் தைப்பொங்கல் திருவிழாவாகும். பொங்கல் பானையில் வெண்புரை நுரை தள்ளி பொங்கல் பொங்கி வரும். அனைவரும் கூடி நின்று பொங்கலோ பொங்கல் என்று கூறி சூரிய வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பின்னர் குடும்பத்தில் உள்ள உறவினர், பணியாளர்கள் அனைவருக்கும் பொங்கல் வழங்கி சாப்பிடுவதே நம்முடைய தமிழர் பண்பாடாகும். இதுவே தைப்பொங்கல் அன்று பானை எரிகிற அடுப்பு முதல் அனைவரும் புதிதாக இருக்க வேண்டும். இதுதான் நம் தமிழர்களின் பண்பாடாக இருக்கிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.